அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. குடும்பத்தில் ஏற்றுக்கொள்ளுதலும் புரிந்து கொள்ளுதலும் சகித்து கொள்ளும் தன்மையும் இல்லாததினால் ஏற்படும் சிக்கல்கள். குடும்ப சூழலில் புரிந்து கொள்ளாத தன்மையும் ஏற்றுக்கொள்ள முடியாத தன்மையும் சகித்து கொள்ள முடியாத தன்மையும் தான் குடும்பம் விலகக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள் அதிகமாகிக் கொண்டே போகின்றது. யாரையும் மாற்றவும் முடியாது, யாரையும் திருத்தவும் முடியாது. அவரவர்கள் எண்ணத்தின் செயலின் அடிப்படையில் தான் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். உங்களை நீங்கள் எப்படி தயார் செய்து கொள்ள வேண்டும், வரும் பாதிப்பை எப்படி சமாளிக்க வேண்டும், ஒரு சிக்கலை எப்படி அணுக வேண்டும் என்பதற்கான ஒரு உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சை தான் உங்களுக்கு வழிவகுக்கும்.
குடும்பத்தில் ஏற்படும் சிறு சிறு பிரச்சனைகள் தான் பெரிய பூதாகரமாக மாறிவிடுகின்றது. இதனால் அக்குடும்பத்தில் ஒற்றுமையின்மை, விலகிச் செல்லும் சூழல், உறவினர்களின் ஏளன பேச்சு, விரக்தி மனப்பான்மை, தற்கொலை எண்ணம் இது போன்று மேலும் பல சூழலுக்கு தள்ளப்படுகின்றனர். மனதில் ஓடும் எண்ணத்திற்கும் செயல்படும் செயல்பாட்டிற்கும் இடையே ஏற்படும் முரண்பாடே குடும்ப பிரச்சனைகளுக்கு காரணம். உதாரணமாக சொல்ல வேண்டுமானால், உங்கள் மனதில் ஓடும் எண்ணமானது தன் வாழ்க்கையில் தான் நினைத்தபடி சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வதற்காக இதுவரை பார்த்த எண்ணங்களும் ரோல் மாடல் என்கின்ற இவர்களைப் போல வாழ வேண்டும் என்ற கற்பனையிலும் ஆசையிலும் இருந்து வந்த மனமானது இதற்கு நேர் எதிர்மறையாக நடக்கும் பட்சத்தில் அங்கு பலவிதமான எதிர் நடத்தைகளினாலும் செயல்பாடுகளினாலும் ஏற்படும் முரண்பாடுகளை குடும்ப பிரச்சனைகளை மேலும் மேலும் தினம் தினம் அதிகரிக்கச் செய்கின்றது. இதனால் கணவன் மற்றும் மனைவி மனம் சார்ந்த நோய்களான பதட்டம், படபடப்பு, டிப்ரெஷன், மனச்சிக்கல், குழப்பம், துக்கம், தொண்டை அடைப்பது போன்ற உணர்வு, புலம்பல், தூக்கமின்மை, அதீத கோபம், பொருள்களை சேதப்படுத்துதல், சுறுசுறுப்பு அற்ற தன்மை, காலையில் எழுந்திருக்க முடியாமல் இருத்தல், எந்த வேலையும் செய்ய ஆர்வம் இல்லாமல் இருத்தல், எனக்கென்ன என்ற விரக்தி நிலை, தற்கொலை எண்ணம், கோபித்து கொண்டு உறவினர் வீட்டிற்கு சென்று விடுதல், இது போன்று மேலும் பல மனம் சார்ந்த சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் எதிர்கொள்வதுடன் உடல் சார்ந்த நோய்களான தலைவலி, கழுத்து வலி, கால்வலி, உடல் வலி, சுகர், பிரஷர், நடக்க முடியாமல் இருத்தல், கை வீக்கம், கால் வீக்கம், தலை வெயிட்டாக இருத்தல், தலை சுற்றல், இது போன்று மேலும் பல உடல் சார்ந்த நோய்களாகவும் உங்களையும் உங்களது உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் மகிழ்ச்சியையும் நிலைகுலைய செய்து விடுகின்றது. இது போன்று இந்த குடும்ப பிரச்சனைகளுக்கு தனது உறவினர் மற்றும் நண்பர்கள் இவர்களின் ஆறுதலும் அரவணைப்பும் அறிவுரையும் அப்போதைக்கு தீர்க்குமே தவிர நிரந்தர தீர்வு கிடைக்காது. ஏனெனில் மனம் சார்ந்த சிக்கல்களுக்கும் குழப்பங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் உளவியலில் மனம் நலம் காக்கும் நிபுணர்களின் ஆலோசனை மற்றும் சிகிச்சையே தக்க பலன் அளித்து நிரந்தர தீர்வும் கிடைக்க உதவி புரிகின்றது. இது போன்று குடும்ப பிரச்சனைகளினால் ஏற்படும் மனம் உடல் சார்ந்த நோய்களிலிருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளவும், நலமாக வளமாக மகிழ்ச்சியாக மன நிறைவாக வாழவும், இயற்கை கொடுத்த இந்த அற்புதமான உயிரை மன நிறைவோடும் மன நிம்மதியோடும்
வாழ்வதற்கான மற்றும் சமூக அந்தஸ்தில் உயர்வதற்கும் வளர்ச்சி அடைவதற்குமான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை எங்களுடைய MSK mindset knowledge தெரப்பியில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.